உங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அட்சய திதியை பற்றி பார்க்க போகிறோம். அட்சய திதி வர்றதுக்கு இன்னும் நாள் இருக்குதே, இவ்வளோ சீக்கிரம் அந்த வீடியோவாக நினைக்காதீங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நம்மளுடைய காமாக்கிய ஆலயத்தில் என்ன செய்ய போகிறோம், அந்த இலவசமாக தரக்கூடிய அந்த பொருளை நீங்கள் அட்சய திதி அன்னைக்கு வீட்டில் வச்சு பூஜை பண்ணால் உங்களுக்கு அனுகூலங்கள் பெருகும், பணம் பொருள் செல்வங்கள் பெருகும். அதை உங்களுக்கு எல்லா விதமான அனுகூலமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும். ஒரு தங்க நகை வாங்கிறத விட பலன் அதிகமாக இருக்கும். சில பேர் தங்க நகை வாங்குவாங்க, வாங்க முடியாதவங்க இருப்பாங்க. அட்சய திதிக்கு ஒரு எல்லா குடும்பத்துக்கும் ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கணும், ஒரு அனுகூலத்தை கொடுக்கணும், ஒரு அற்புதத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம தயார் செய்யணும். பணம் பொருள் சம்பந்தமான அனுகூலத்தையும், கடன் நிவர்த்திக்கான அனுகூலத்தையும், குடும்பத்தில் சுபிட்சம் நன்மை நடக்கிறதுக்கான அனுகூலத்தையும், ஆரோக்கியமான அனுகூலத்தையும், வியாபார பெருக்கத்தையும், கல்வி அனுகிரகத்தையும், நமக்கு சுபிட்சத்தையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த காமாக்கிய குபேர முடிச்சு.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் agni rudhran swamigal, ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அட்சய திதியை பற்றி பார்க்க போகிறோம். அட்சய திதி வர்றதுக்கு இன்னும் நாள் இருக்குதே, இவ்வளோ சீக்கிரம் அந்த வீடியோவாக நினைக்காதீங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நம்மளுடைய காமாக்கிய ஆலயத்தில் என்ன செய்ய போகிறோம், அதனால் உங்களுக்கு என்ன பலன், உங்கள் எல்லாருக்கும் அனுகூலம் கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் செய்ய போகிறோம். அதை பற்றின விவரங்கள் தான் சொல்ல போகிறேன். அதுக்காக தான் ரொம்ப முன்னாடி போடுறோம் வீடியோவை. அட்சய திதி அப்படின்னாலுமே நம்ம நகை வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையான ஒரு கோட்பாடாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதில் அதை விட தாண்டி என்ன வாங்கினால் சிறப்புங்கிற பழைய வீடியோலாம் போட்டிருக்கிறேன். சரி, நம்ம அட்சய திதிக்கு எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும், அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கணும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணுங்கிறத யோசிச்சு தான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறோம். என்ன விஷயம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, நம்ம காமாக்கிய ஆலயத்தில் சென்னை வண்டலூருக்கு ஜூக்கு பின்னாடி இருக்கக்கூடிய, சென்னையில் வண்டலூர் ஜூ இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்மளுடைய காமாக்கிய ஆலயத்தில் ஒரு அற்புதமான ஒரு ஐஸ்வர்யம் மிக்க ஒரு பொருளை இலவசமாக தரப்போகிறோம். அந்த இலவசமாக தரக்கூடிய அந்த பொருளை நீங்கள் அட்சய திதி அன்னைக்கு வீட்டில் வச்சு பூஜை பண்ணால் உங்களுக்கு அனுகூலங்கள் பெருகும், பணம் பொருள் செல்வங்கள் பெருகும். அதை பற்றி தான் இப்போ முழுசாக பார்க்க போகிறோம். வரக்கூடிய மார்ச் முப்பதாம் தேதி மார்ச் முப்பதாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் அன்னைக்கு நம்ம கோவிலில் காலையில் ஒம்பது மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டுக்குள்ளே ஒரு யாகம் வச்சுருக்கிறோம், ஒரு பூஜை வச்சுருக்கிறோம். அந்த பூஜையில் எல்லாருக்கும் வரக்கூடிய அனைவருக்கும் ஒருத்தர் விடாமல் ஒவ்வொரு குடும்பத்தாருக்குமே ஸ்ரீ காமாக்கியா குபேர முடிச்சுன்னு ஒரு முடிச்சு ஒன்று எல்லாருக்கும் ஃப்ரீயாக தரப்போகிறோம். அதை பற்றின முழு விவரம் தான் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. சரி, இது என்னைக்கு எப்போ செய்கிறோன்றதை பார்ப்போம். வரக்கூடிய மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலைல ஒம்பது டு பன்னெண்டு மணிக்கு நம்ம இடத்துல ஒரு யாகம் செய்கிறோம். அந்த யாகத்தில் எல்லாரும் கலந்துக்கிட்டு அந்த யாகம் கலந்து முடிச்சதும் இந்த மாதிரி முடிச்சுகளை நம்ம எல்லாருக்கும் தரப்போகிறோம். பார்த்துக்கலாம், இந்த முடிச்சு எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குங்க. இது என்ன முடிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுதான் ஸ்ரீ காமாக்கியா தேவியோடைய குபேர முடிச்சுன்னு பேர். இதுக்கு இதுக்கு பேர் வந்து குபேர முடிச்சு, ஸ்ரீ காமாக்கியா தேவி குபேர முடிச்சுன்னு. இந்த முடிச்சு தான் எல்லாருக்கும் நம்ம கொடுக்க போகிறோம். சரி, இதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, அதில் என்னென்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த முடிச்சுக்குள்ளே இதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, அதாவது லக்ஷ்மி குபேர காயின் உள்ளே வச்சுருக்கிறோம். அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய விஷயம் லக்ஷ்மி குபேர காயின், யோக ரத்தினம், இதுக்குள்ளே யோக ரத்தினமும் இருக்குது, கோமதி சக்கரம் இருக்குது, அதுக்கடுத்தது குபேர சாவி இருக்குது, பஞ்சலோகம் இருக்குது, நவரத்தனம், தாமரை மணி, பைரட் ஸ்டோன், பணத்தை இழுத்து கொடுக்கக்கூடிய பைரட் ஸ்டோன், காரிய சித்தி யந்திரம். காரிய சித்தி யந்திரங்கிறது இதுதான். இந்த காரிய சித்தி யந்திரம், அது போக பிரம்மதானியம் உள்ள இருக்குது, பிரம்மதானியம் இருக்குது, ஏலக்காய், குன்றின்மணி, லக்ஷ்மி சோழி அப்படின்வாங்க, அந்த பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவோம்ல, அதுவும் இருக்குது, குன்றின்மணின்னு சொல்லுவாங்க அதை, லக்ஷ்மி சோழியும் இருக்குது, இது இருக்குது. அது போக கஸ்தூரி மஞ்சள், இந்திராணி வாசனை திரவியம். வாசனை திரவியம் இருந்தால் தான் பூஜை சிறப்பிக்கும், அந்த தெய்வீக ஈர்ப்பு நிறைய கிடைக்கும். அடுத்தது பச்சை கற்பூரம், அதிமதுரம், ஒரு ரூபா காயின், பூஜை பண்ண ஒரு ரூபா காயின், பட்டு வஸ்திரம், நெல்லிச்சக்கை, அட்சய திதி மந்திரம். அட்சய திதி மந்திரங்கிறது இதுதான். இந்த மந்திரமும் தரோம். இதில் வந்து பூஜை எப்படி செய்யணும், இந்த பூஜை எப்படி செய்யணுன்ற விவரமான நோட்டீஸ் இருக்குது. இதையும் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்றோம். இப்படி இருபத்தி ஓரு பொருட்கள் இருபத்தி ஓரு பொருட்கள் இருக்கிறது தான் இந்த முடிச்சு. இந்த முடிச்சோடைய விலைன்னு பார்த்தோம்னா சுமாராக ஒரு மூவாயிரத்து ஐநூறுரூவாலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை விலையாக வைக்கலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய அந்த தேதி என்னைக்கு, மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒம்பது டு பன்னெண்டுக்குள்ளே ஒரு யாகம். அந்த யாகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் அந்த யாகத்தில் இங்கே வந்து பூஜை பண்ணி அந்த யாகத்தில் கலந்துக்கிட்டு இந்த, அதாவது நல்லா பார்த்துக்கணும், இந்த காமாக்கியா குபேர முடிச்ச இலவசமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்றுன்னு வாங்கிக்கிட்டு போகலாம். அந்த மாதிரி வந்து பூஜையில் வாங்கி இதை கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணணும், இதுதான் விஷயம். இதை கொண்டு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை கொண்டு போய் இதே ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி அட்சய திதி வரும் வீட்டில். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி அட்சய திதி. அன்னைக்கு இதை உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும். இதை பாருங்க, இந்த எந்திரம் கொடுத்துருக்குறோம் இல்லையா, இந்த எந்திரத்தில் இப்படி வச்சுட்டு இதில் உங்களுக்கு மந்திரங்கள் இருக்குது. இதில் என்ன சொல்லணும், எளிமையான மந்திரம், தமிழில் இருக்கக்கூடிய மந்திரம், வாயில் நுழையிற மாதிரி மந்திரங்க தான் சொல்லியிருக்கோம். டீட்டெயில்ஸும் இருக்குது. இதை சொல்லி நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான அனுகூலமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும். ஒரு தங்க நகை வாங்கிறத விட பலன் அதிகமாக இருக்கும். சில பேர் தங்க நகை வாங்குவாங்க, வாங்க முடியாதவங்க இருப்பாங்க. சில பேர் கடன் வாங்கி தங்க நகை வாங்குவீங்க, அதெல்லாம் வாங்கக்கூடாது. அந்த மாதிரி வாங்குறதுனால எந்த பலனும் கிடையாது. இது சராசரியாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய இந்த காமாக்கியா குபேர முடிச்சு நீங்கள் நம்மளுடைய கோயிலுக்கு வர்றவங்களுக்கு இலவசம். அன்னைக்கு ஒரே ஒரு நாள், டைமும் இதுதான், காலைல ஒம்பது டு பன்னெண்டுக்குள்ளே வந்துடணும். அதுக்கப்புறம் எப்போ வந்தாலும் கிடையாது. அன்னைக்கு ஒரே ஒரு நாள் அந்த டைமில் மட்டும். அதனால தான் ஞாயிற்றுக்கிழமையாக வச்சுருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமையாக வச்சுன்னா எல்லாரும் லீவாக இருக்கும், வர்றதுக்கு வசதியாக இருக்கணும். அன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் இந்த குபேர முடிச்சு, அதாவது ஸ்ரீ காமாக்கியாவுடைய குபேர முடிச்சு முழுக்க முழுக்க இலவசமாக கிடைக்கும், வந்து வாங்கிக்கலாம். சரி, இதை வீட்டுக்கு நீங்கள் வாங்கின்னு போகிறதுனால என்னென்ன பலாபலன்கள்ன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒன்று, என்னால் வர முடியாது, நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சென்னையில் இருந்தால் வர சொல்லுங்கள், வந்து நம்ம கோயிலில் வந்து வாங்கிட்டு போகலாம். சொல்லி வாங்கிக்கிங்க. ஒரே ஒரு ஆரத்தி, அம்மனுக்கு ஒரு ஆரத்தியை பண்ணிட்டு இந்த முடிச்சை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இல்லை அப்படியும் சென்னையில் யாரும் இல்லைன்னா கொரியரில் கிடைக்கும். நம்ம பண்ணுறதில்ல கொரியரை. கொரியர் நம்பர் நான் தரேன், அங்கே பேசிக்கிங்க. ஆனால் அவங்க நானூறுரூவா ஐநூறுரூவா கேட்பாங்க. நானூறுரூவா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேன்னா கேட்பாங்க. இந்தியாவுக்குள்ளே வேறங்கன்னா ஐநூறுரூவா வரைக்கும் கேட்பாங்க. வெளிநாடுகளுக்கு கிடையாது. இதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. நீ கொரியருக்கு நிறைய பேர் வாங்கிக்கிறதுக்கு வசதி கம்மி, அதாவது வந்து நேராக வர்றதுக்கு கம்மி, நேராக வந்து வாங்குற வசதி இல்லை எனக்கு அப்படின்னா கொரியர் வழியாக வேணும்னா கண்டிப்பாக நான் அந்த நம்பரை தந்துடுறேன், நீங்கள் அதில் பண்ணலாம், அதில் பண்ணிக்கங்க. கொரியர் வழியாக வாங்குற எல்லாரும் முன்பதிவு செய்துக்கணும். இவ்வளோதான் விஷயம். எப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அப்போவே பதிவு செய்துக்கணும். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பதிவு செய்துக்கிட்டால் அது கொரியரில் இந்த பூஜை முடிஞ்ச கையோட உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. நிறைய டைம் இருக்குது. ஆனால் கொரியர்வங்க மட்டும் இப்போ பதிவு பண்ணீங்க, நேராக வரவங்க அன்றைக்கி வந்து வாங்கிட்டு போயிடலாம் உங்களுக்கு. ஏன்னா பதிவு ரொம்ப அவசியம். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இது ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிறோம், நிறையவும் கிடையாது. ஏன்னா ஒ ஒன்று மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆகுது. அது நம்மளுடைய இங்கே வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்காக உங்களுடைய அக்னி ருத்ரன் சுவாமிஜி ஐயா நான் இதை இலவசமாக தரணும். இது அட்சய திதிக்கு ஒரு எல்லா குடும்பத்துக்கும் ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கணும், ஒரு அனுகூலத்தை கொடுக்கணும், ஒரு அற்புதத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறவங்க மார்ச் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு காலைல ஒம்போதுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே இங்கே வந்து பூஜையில் வச்சு கொடுப்போம். வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்று மட்டுமே ஒரு ஆரத்தியை பண்ணிட்டு இதை வாங்கிக்கலாம்.
ரெண்டு அக்காவுக்கு வேணும் அம்மாவுக்கு வேணும்னு கேட்க முடியாது. ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்று மட்டுமே தான் இங்கே கொடுக்குற நிலைமை இருக்குது. ஏன்னா இது ஒரு அற்புதமான இது வந்து பிரசாதம். இந்த பிரசாதம் தேவைப்படுறவங்க அன்றைக்கி வந்து இலவசமாக வாங்கிக்கிங்க. வர முடியாதவங்க கொரியரில் வேணும்னா கொரியர் நம்பரை பதிவு பண்ணியிருக்கிறோம். அங்கே புக் பண்ணி வச்சுக்கோங்க. முன்னாடியே வீடியோ பார்த்ததுமே புக் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்புறம் அப்புறம்னா கிடைக்காது, ஒரு அளவுக்கு தான் இருக்குது. சரி, இதோடைய பலாபலன்கள் என்ன அப்படின்னா, நமக்கு பணம் பொருள் சம்பந்தமான அனுகூலத்தையும், கடன் நிவர்த்திக்கான அனுகூலத்தையும், குடும்பத்தில் சுபிட்சம் நன்மை நடக்கிறதுக்கான அனுகூலத்தையும், ஆரோக்கியமான அனுகூலத்தையும், வியாபார பெருக்கத்தையும், கல்வி அனுகிரகத்தையும், நமக்கு சுபிட்சத்தையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த காமாக்கியா குபேர முடிச்சு அப்படிங்கிற ஒரு முடிச்சு. இதுக்குள்ள எத்தனை பொருள் இருக்குங்கிறத உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஏன்னா இதில் என்னென்ன இருக்குங்கிறத இன்னொரு முறை சொன்னால் உங்களுக்கு புரியும். லக்ஷ்மி குபேர காயின், அதுக்குள்ள லக்ஷ்மி குபேர காயின் இருக்குது, யோக ரத்னம் இருக்குது, கோமதி சக்கரம் இருக்குது, குபேர சாவி இருக்குது, பஞ்சலோகம் இருக்குது, நவரத்னம் இருக்குது, தாமரை மணி இருக்குது, பைரட் ஸ்டோன் இருக்குது, காரிய சித்தி யந்திரம் இருக்குது, பிரம்மதானியம் இருக்குது, ஏலக்காய் இருக்குது, குன்றின் மணி இருக்குது, லக்ஷ்மி சோழி இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் இருக்குது, இந்திராணி வாசன திரவியம் இருக்குது, திரவிய வஸ்திரம் இருக்குது, பச்சை கற்பூரம் இருக்குது, அதிமதுரம் இருக்குது, ஒரு ரூபா காயின் இருக்குது, பட்டு வஸ்திரம் இருக்குது, நெல்லிச்சக்கை இருக்குது, அட்சய திதி மந்திரம் இது இருக்குது. மொத்தம் இருபத்தி ஓரு பொருட்கள் இந்த முடிச்சுக்குள்ளே இருக்குது. நீங்கள் இதை வாங்கிட்டு போயிட்டு இதை பிரித்து கூட பார்க்கலாம், தப்பு இல்லை. பிரிச்சுட்டு இதே மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு பூஜையில் வச்சுங்க. ஏன்னா உள்ளே என்ன இருக்குன்னு உங்களுக்கும் தெரியணும் இல்லையா, அதுக்காக. அதனால் தாராளமாக இதை நீங்கள் வாங்கின்னு போயிட்டு பிரிச்சும் பார்த்துட்டு நீங்கள் கட்டி பூஜையை பண்ணலாம். மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒம்பது டு பன்னெண்டு வரைக்கும் தான் கொடுப்போம். அதுக்கு முன்னாடியும் கொடுக்க மாட்டோம், அதுக்கு அப்புறமும் கிடையாது. அந்த பன்னெண்டு மணியை தாண்டினாலும் கிடைக்காது. அந்த நேரத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கும் கஷ்டத்தை பண்ணிக்காதீங்க, நமக்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. ஆனால் கொரியரில் வேணுங்கிறவங்க முன்னாடி பதிவு பண்ணிவிடுங்க. முன்கூட்டியே அந்த வீடியோ பார்த்ததுமே பதிவு பண்ணிங்க. ஆனால் அதுக்கு நானூறு ஐநூறுரூவா செலவு பண்ணணும் நீங்கள். அந்த செலவு கூட நான் வேண்டான்னு சொல்லுவேன். நீங்கள் நேராக வந்து பூஜையிலையும் கலந்தா மாதிரி இருக்கும். இந்த குபேர முடிச்சு, காமாக்கியா தேவியுடைய குபேர முடிச்சா வாங்கினா மாதிரி இருக்கும். அட்சய திதிக்கு உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் இதை பூஜை செய்தால் உங்களுக்கு எல்லா வகையான செல்வங்களும் பெருகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன் நான். இது ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டுட்டேன். பார்க்காதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கலாம். அட்சய திதிக்கு உங்களுக்கு குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகனுடைய அனுக்கிரகம் அடியன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.